நிஜமாவாடா சொல்ற? சொல்றா.
ஆமா, வடிவேலுக்கு மறு கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டாங்க. பொண்ணு ஒரு போத்தனூறு. அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்குன்னு சொன்னாங்க, பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. கண்ணோட இருக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. வர்ற பன்னெண்டாம் தேதி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க மாமா.
இந்த கழுத வேற வாயும் வயிறுமா இருக்கிறா. இந்த நிலைமையில அவனுக்கு கல்யாணமா? அந்த பரதேசி பசங்க காலையா விழுவேன்.
அவனுக்கு காலைல நம்ம ஏன் விழுகணும்? உங்களுக்கு என்ன மானம் இல்லையா, ரோசம் இல்லையா? பழிக்கு பழி வாங்கணும், பழிக்கு பழி வாங்கணும்.
என்னடா சொல்ற?
அவங்க வடிவேலுக்கு எப்படி ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம சுந்தரிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சொட்ட
நான் வேணா சுந்தரிக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்கேன். அம்மா, ஐயோ,
மரியாதை எந்திரிச்சு ஓடிடு, ஓடிடுறா.
கேட்ட கருவாயா, வாழா வெட்டியார பொண்ணுக்கு நான் வாக்கப்படலாம்னா என்னை அரவலாடத்தை விட்ட வர எங்க ஊரை பக்கவா உன்னை கல்ல எடுத்து எரிஞ்சிட்டு ஓடிடுறேன்.
என் பொண்ணு வாழா வெட்டியா இருக்கும் போது அவன் ரெண்டாம் தாரம் கட்டிக்கிறானா? என் பொண்ணு தாலி அருந்தாலும் பரவாயில்ல, அவன் இன்னொருத்தி கழுத்துல தாலிய கட்டக்கூடாது. அவனை க்ளோஸ் பண்ணிடுங்கடா.
ஏமா, இது பயிருக்கு தெளிக்கிற விஷம் இருந்தாச்ச, இது ஏன் நடு வீட்டுக்குள்ள இருக்கு?
அதானா காலையில பழைய பாட்டில்கார வந்தான், எல்லாத்தையும் எடுத்து போட்டோம். ஏதோ ஒண்ணு ரெண்டு மிச்சம் இருக்கும்.
உங்களுக்கெல்லாம் ஏதாவது அறிவு இருக்கா? விஷ பாட்டில நடு வீட்டுல வச்சிருக்கிறீங்களே.
அதுக்கு என்ன, கையை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
செருப்பாடி நோவு கோழி முண்டா உள்ள இருந்துகிட்டே பதில் சொல்லிட்டு இருக்கிறா. ஏமா சுந்தரி, நீ ஏதாவது சாப்பிட்டேமா?
நான் சாப்பிட்டுட்டேன்.
இந்தா, உன் சந்தோஷத்தை கெடுக்க ஒரு சக்களத்தி வந்துடுவாளே என்ற சந்தேகத்துல நீ வயிற்றுக்கு வஞ்சகம் பண்ணிடாத. எப்போதும் போல சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
சந்தோஷமா அப்படின்னா என்னப்பா? எங்க ஆத்தா மடியில இருந்தப்போ நான் சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா எங்க அப்பா வீடே கதின்னு கடந்த பாருங்க, அப்பதான் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஐயோ, நான் உங்களை தப்பா சொல்லல. உங்க கோவம் உங்களுக்கு முக்கியம், என் வீட்டுக்காரருக்கு அவர் சந்தோஷம் முக்கியம். இதுக்கு சுந்தரி என்ன பண்ண முடியும்?
வடிவேலு, வடிவேலு, உன் பொண்டாட்டி விஷம் குடிச்சிட்டான்னு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்கடா.
ஐயோ மகனே, என்னடா ஆச்சு? ராசா, என்னடா இதெல்லாம்?
வாய மூடுமா. உன் தாய் பாசத்தை முதல்ல கொஞ்சம் மூட்டை கட்டி வை. உங்களுக்கு உங்க புள்ள முக்கியமா தெரிஞ்சது, அவங்களுக்கு அவங்க பொண்ணு முக்கியமா தெரிஞ்சது. ஆனா உங்க யாருக்காவது என் வாழ்க்கை முக்கியமா தெரிஞ்சுதா? என் சந்தோஷம் முக்கியமா தெரிஞ்சுதா? மருமகன் செத்தாலும் பரவாயில்ல, தன் மரியாதையை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிற மாமனார். வீட்டுக்கு வந்த மருமகன் செத்தாலும் பரவாயில்ல, தன் வீம்பு குறையக்கூடாதுன்னு நினைக்கிற மாமியார். இந்த காட்டு மராண்டி கூட்டத்துக்கு நடுவுல நாங்க கணவன் மனைவியா வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அவ உயிருக்கு ஏதாவது ஆபத்துன்னா அதுக்கு காரணமே நீங்க தான். அதுக்கப்புறம் நீங்க யாரும் உயிரோடு இருக்க முடியாது. எல்லாரையும் வெட்டி புதைச்சிட்டு நான் ஜெயிலுக்கு போறேன். ஜாக்கிரதை.
அப்பா வேண்டாப்பா, அடிக்காதுங்கப்பா, அடிக்காதீங்க. ஐயோ
என்ன மன்னிச்சிடுமா
ஒவ்வொரு தரமும் எங்க அப்பா குடிச்சிட்டு வர, எங்க அம்மா சரியில்லை, அதுக்காக தான் நான் குடிக்கிறேன்னு சொல்லுவாரு. ஏன் மாமா, நான் சரியில்லையா? என்ன பிடிக்கலங்கிறதுக்காக தான் நீங்க குடிக்கிறீங்களா? என்ன பிடிக்கலன்னா சொல்லிடுங்க மாமா. இந்த ஊரை விட்டு இல்ல, இந்த உலகத்தை விட்டு நான் போயிடுறேன். தயவு செஞ்சு குடிக்காதீங்க மாமா, தயவு செஞ்சு குடிக்காதீங்க.
சுந்தரி. இத்தனை நாளா கல்யாணங்கிறது ஒரு விளையாட்டா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதான் வாழ்க்கைன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சத்தியமா சொல்றேன், இனிமே நான் குடிக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிடுமா. இனிமே நான் ஒரு மனுஷனா வாழறதுக்கு முயற்சி பண்றேன்.
மாமா.